தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. வற்றாத நீரூற்று ஊழியங்கள் மூலமாக உங்கள் எல்லோருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முன்னூற்றி முப்பதாவது வேத வினாவிடை பகுதிக்கு நாம் வந்திருக்கிறோம். முன்னூற்றி முப்பதாவது வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு, ஒரு தலைப்பு பல விஷயங்கள். ஒரு தலைப்பு பல விஷயங்கள். இந்த கேள்விகள் அனைத்தும் புதிய ஏற்பாட்டிலிருந்து மாத்திரம் விடையளிக்க வேண்டும். இந்த கேள்விகள் எப்படி என்று சொன்னால், வேதாகமத்திலிருந்து ஒரு வார்த்தையை நான் சொல்லுவேன். அந்த வார்த்தைக்கு கீழாக பல விஷயங்கள் புதிய ஏற்பாட்டின் ஒரு பகுதியிலே பேசப்பட்டிருக்கும். அதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். எடுத்துக்காட்டாக பழைய ஏற்பாட்டிலிருந்து ஒன்றை சொல்கிறேனே, உணவு என்ற ஒரு வார்த்தையை நான் சொல்லுவேன் என்றால் அதை பற்றி நிறைய விஷயங்கள் வேதாகமத்தில் எங்கே பேசப்பட்டிருக்கிறது, பழைய ஏற்பாடு என்றால் பழைய ஏற்பாட்டில் எங்கே பேசப்பட்டிருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். லேவியராகமம் பதினாலாம் அதிகாரம், அதில் உணவு சார்ந்த விஷயங்கள் நிறைய பேசப்பட்டிருப்பதை பார்க்குறோம். ஒரு தலைப்பு பல விஷயங்கள், அப்படித்தான் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். எல்லா கேள்விகளுக்கான விடையும் புதிய ஏற்பாட்டிலிருந்து நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ஓகே, முதலாவது கேள்விக்கு சொல்லுவோமா? முதலாவது கேள்வி விசுவாசம். விசுவாசம் அப்படிங்கிற தலைப்புல பல விஷயங்கள் தொடர்ச்சியாக எங்க இருக்குது அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிக்கணும். வேற வேற இடத்துல இருந்து கண்டுபிடிக்க கூடாது. தொடர்ச்சியாக அதிகம் பேசப்பட்டிருக்க இடம், விசுவாசத்தை பற்றி தொடர்ச்சியாக அதிகம் பேசப்பட்டிருக்க இடத்தை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். அந்த அதிகாரத்தை நீங்கள் மையமிடலாம். இரண்டாவது அன்பு. இரண்டாவது அன்பு. அன்பை பற்றி வேதாகமத்திலே அதிகமாக பேசப்பட்ட காரியத்தை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். மூன்றாவது கேள்வி மரணம். மரணம் மரணம்ங்கிற காரியத்தை தலைப்பு வைத்து புதிய ஏற்பாட்டில் விரிவாக சொல்லப்பட்ட காரியத்தை கண்டுபிடிக்க வேண்டும். அடுத்ததாக ஆவி. ஆவி என்ற விஷயத்தை பற்றி புதிய ஏற்பாட்டில் எந்த இடத்துல அதிகம் பேசப்படுறது என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். ஐந்தாவது கேள்வி சாட்சி. சாட்சி அப்படின்னு சொன்னா ஒருவர் தன்னுடைய சாட்சியை சொல்லுவது போல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். வேதாகமத்தில் புதிய ஏற்பாட்டில் ஒருவர் சாட்சி சொல்வது போல அவர் சொல்லுகிற சாட்சி வந்து பல விஷயங்களை உள்ளடக்கியிருக்கும், நீளமான சாட்சியாக இருக்கும். அது என்ன என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். ஆறாவது கேள்வி வரலாறு. வேதாகமத்திலே புதிய ஏற்பாட்டிலே வரலாறை பற்றி அதிகமாக வருகிற காரியங்கள், அது வந்து பெயர்களாக இருக்கக்கூடாது, மற்றபடி வரலாற்றை பேசுகிற ஒரு பகுதியை நீங்கள் புதிய ஏற்பாட்டில் கண்டுபிடிக்க வேண்டும். அது நீளமாக இருக்க வேண்டும். ஓகே, அடுத்தது ஏழாவது கேள்வி பிரசங்கம். பிரசங்கம் அதாவது பிரசங்கம் அப்படிங்கிற தலைப்புல பல விஷயங்கள் எங்க உள்ளடக்கி சொல்லப்பட்டிருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும்.
எட்டாவது கேள்வி, ஜெபம். ஜெபம் அப்படிங்கிற காரியத்தை வச்சு நீங்கள் யோசிங்க. சரியா? புதிய ஏற்பாட்டில் வேதாகமத்தில் நீளமான ஜெபம், அதை பற்றி நீங்கள் கண்டுபிடிக்கணும் வேதாகமத்தில். சரிங்களா? நீளமான ஜெபத்தை கண்டுபிடிக்க வேண்டும். ஒன்பதாவது கேள்வி, ஆலோசனைகளாக இருக்கக்கூடிய பகுதி. சரிங்களா? வேதாகமத்தில் புதிய ஏற்பாட்டில் ஆலோசனைகளாக இருக்கிற பகுதி, நீண்ட ஆலோசனையாக இருக்கிற பகுதியை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். இது ஒன்பதாவது கேள்வி. பத்தாவது மற்றும் கடைசி கேள்வி, சிருஷ்டிப்பு சம்பந்தமாக சொல்லப்பட்டுள்ள பல விஷயங்களை உள்ளடக்கிய வேத பகுதியை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். நீங்கள் எத்தனாவது அதிகாரம் என்று மையமிட்டால் போதும். சரிங்களா? சிருஷ்டிப்பு சம்பந்தப்பட்ட காரியத்தை நீங்கள் உள்ளடக்கி வேதாகமத்தில் கண்டுபிடிக்க வேண்டும். ஓகே, பத்து கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது. மறுபடியும் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன், ஒரு தலைப்பு பல விஷயங்கள். நான் சொன்ன வார்த்தையை வச்சு அந்த தலைப்பின் கீழே நீளமாக சொல்லப்பட்டிருக்க காரியத்தை நீங்கள் கண்டுபிடிக்க போறீங்க. சரிங்களா? இதுதான் விஷயம். அடுத்த செவ்வாய்க்கிழமை இரவுக்குள் பதில்கள் வந்து சேரட்டும். தேவன் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.